எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி 22 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, good character. So நல்ல குணம், நல் ஒழுக்கம், இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பதிவுங்க. So think about yourself, உன்னை பற்றி யோசி. ஏன் வந்து சொல்கிறேன்னா, உன்னோட character தான் உன்னை எந்த வழியிலையும் உன்னை ஜட்ஜ்மெண்ட் பண்ணும். ஸோ நம்ம பிறப்புலேருந்து இறக்குற வரைக்கும் நம்மளோட character என்றைக்குமே இறந்த பிறகும் பேசும். இந்த மனுஷன் போயிட்டான்ப்பா, நல்ல மனுஷன்ப்பா, எப்படி நல்ல குணம் தெரியுமா, இந்த நல்ல மனுஷனை போய் சீக்கிரம் கடவுள் கொண்டு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர், எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியுங்களா? ஸோ அந்த கேரக்டரை வந்து என்றைக்குமே நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன் வந்து சொல்கிறேன்னா, character, நல்ல character வந்து நமக்கு கடைசி வரைக்கும் கை கொடுக்கும். எப்பயுமே மறந்துடாதீங்க. இந்த போகிறான் பாரு, இவன் வந்து நல்லவன்ற பேரை எடுத்துகிட்டு போகணுங்க. நம்ம எதையுமே கொண்டு போக போகிறதில்ல. போகிறப்ப இந்த மனுஷன் நல்ல மனுஷன், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, இந்த அம்மா நல்ல அம்மா, இந்த இங்கே போனாங்க பாருங்க அவங்க நல்லவங்க, அந்த பேர், அந்த good character, அந்த நல் ஒழுக்கத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த நல் ஒழுக்கம் என்றைக்கும் உங்களை வந்து கைவிட்டுறாது. எந்த வேலையாவது உங்களை தூக்கி கை கொடுத்துட்டு மேலே வரத்துக்கு அதுவே முதப்படியாக இருக்கும். ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, லைஃப்பில் நம்மளோட கேரக்டருக்கு கண்டிப்பாக நல்ல குணத்துக்கு மதிப்பு கொடுக்கணுங்க. உங்களை வந்து நீங்கள் நல்லா மைண்டை வந்து செட் பண்ணிக்கிட்டு உங்களோட கேரக்டரை யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பயுமே உங்கள் நல்ல கேரக்டரை, நல்ல குணத்தை, நல் ஒழுக்கத்தை யாருக்காகவும் விட்டு கொடுத்துடாதீங்க. யாருக்காகவும் நீங்கள் மாறிடாதீங்க. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் உங்களோட கேரக்டரில் கரெக்டாக இருந்தீங்கன்னா I am very glad. இந்த மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, அந்த பதிவு லைஃப்பில் நல்ல கேரக்டரை வந்து சம்பாதிக்கிறது கஷ்டங்க. நல்லவனாக இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். அதை தக்க வைக்கிறான் பார்த்தீங்களா, அதை விட கஷ்டம். ஆனால் இந்த நல் ஒழுக்கத்துக்கு, நல்ல குணத்துக்கு என்றைக்கும் நம்மளை வந்து இந்த மக்கள் தூக்கி நிறுத்துவாங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல பொசிஷனுக்கு, நல்ல இடத்துக்கு வந்து நம்ம வருவோங்க. நம்பிக்கை வைங்க. Think about yourself, உன்னை பற்றி யோசி. உன்னுடைய கேரக்டரை யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் நீ விட்டு கொடுத்துடாத. உன்னுடைய நல்ல குணம் உன்னை கண்டிப்பாக வந்து ஒரு நாள் பேசும். பேசுகிறபடி நீ வாழ்ந்து காட்டணும், அதுதான் முக்கியம். இருந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம், அது முக்கியம் இல்லைங்க.
இருந்தோம், வாழ்ந்தோம், உதவி பண்ணோம். நம்ம உதவி பண்ணுறது காசு பணம் தான் உதவி பண்ணணும்னு கிடையவே கிடையாது. நம்மளுடைய அறிவை கூட மற்றவங்களுக்கு share பண்ணலாம். நிறைய விஷயங்கள் ஒரு ஆறுதலாக கூட மற்றவங்களுக்கு இருக்கலாம். ஒருத்தவங்க மோட்டிவேஷன் கொடுக்கலாம். அந்த மோட்டிவேஷன் பதிவை பார்த்துட்டு ஒருத்தவங்க முன்னேறினா அதுவும் வந்து புண்ணிய கணக்கில் ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு இல்லை பக்கத்தில் யாராவது ஒரு சின்ன தப்பு யாராவது பண்ணாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆறுதல், good character-ஐ வந்து கற்றுக் கொடுங்க. நல்ல குணத்தை கற்றுக் கொடுக்கறதுனால நாமளும் நல்லது அடைவோம், கற்றுக்கிறவங்களும் நல்லது அடைவாங்க. மறந்துடாதீங்க. good character-க்கு வந்து என்றைக்குமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க பீப்புள்ஸ், எப்பயுமே கைவிட்ட மாட்டாங்க. எந்த நொடியிலையும் உங்களை கைவிட மாட்டாங்க. உங்களுடைய நல்லொழுக்கம் உங்களை வழி நடத்துனா கண்டிப்பாக டாப் மோஸ்ட் அப் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்து I can do it, என்னால் முடியும், you can do it, உன்னால் முடியும், உன்னை பற்றி யோசி, think about yourself. மறந்துடாதீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு நாள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த ஃபேன் வந்து சவுண்டு கொஞ்சம் ஓவராக கேட்குது. ஸோ அதனால் கொஞ்சம் சொட்டிங் ஆகுது. ஸோ நான் பேசுகிற வாய்ஸ் உங்களுக்கு புரியாதுன்றதுக்காக ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த video பதிவை போடுறேன். ஸோ ஃபேனை வந்து சரி பண்ணணும் கூடிய சீக்கிரத்தில். சரி பண்ண பிறகு நான் வந்து வேர்த்து விறுவிறுத்துன்னு இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக உங்கள்கிட்ட பேச முடியும். இருந்தாலும் இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக யாராவது ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்கவே மாட்டேங்க. எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். சந்தோஷத்துலேயே மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுங்களா? அடுத்தவங்களை சந்தோஷம் பண்ணி பார்க்குறதுல தாங்க இருக்குது. ஆமாம், உன்னை பற்றி யோசின்னு டைட்டில் வச்சுட்டு அடுத்தவங்களை சந்தோஷம் பண்ணணும். ஏங்க அதில் நீங்களும் தான் இருக்கீங்க. முதல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும் இல்லையா? So think about yourself, உன்னை பற்றி யோசி. உங்களுக்குன்னு வந்து எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்ன கமெண்ட் பண்ணாலும் என்கிட்ட ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா அதை மாற்றி அதை கரெக்ட் வேல கொண்டு வர்றதுக்கு எனக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து அந்த இதை அந்த அந்த கமெண்டை வந்து நான் நல்ல விஷயத்துக்கு எடுத்துப்பேன். நான் வந்து இவங்க சொல்லிட்டாங்களேன்னு சோர்வடைய மாட்டேன். என்னையை நான் வந்து கரெக்டான வேல வந்து மோல்டு பண்ணி கரெக்டான ஒரு பதிவை மக்களுக்கு ரீச் ஆகணுங்க. ஆமாம், அவங்க வந்து ஆறுதல் அடையணும். நல்ல குணம் என்றைக்குமே வந்து நல் ஒழுக்கம் தலை வணங்கும் இந்த உலகமே, சரிங்களா? ஸோ அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.